அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் யானை தெய்வானை மிதித்து பாகனும் மற்றொருவரும் உயிரிழந்த சம்பவம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில கோபத்தில் பாகனை மிதித்து கொன்றுவிட்ட பின்னர் அவரது உடலை தடவி தெய்வானை அழுந்தபடி எழுப்ப முயன்றதாக சம்பவத்தில் நேரில் பார்த்தவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகன் பற்றியும் யானை தெய்வானையை பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு. மற்ற இடங்களில் குன்றிருக்கும் கோவில் இல்லை, திருச்செந்தூர் கடற்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கோவிலில் 26 வயதான யானை தெய்வானை 2006 முதல் பராமரிக்கப்பட்டு வருது. இந்த கோவில் திருவிழாக்கள் நேரங்களில் யானை சுவாமிக்கு முன்பாக வலம் வந்து பக்தர்களை ஆசீர்வதிப்பது வழக்கம். அதுபோல் ஆடி மாத சுவாதி நட்சத்திர தினத்தில் சிவபெருமான் ஐராவதம் உருவத்தில் காட்சி கொடுத்தார் என்பதும் ஐதீகம். அதனை நினைவு கூறும் வகையில் ஆடி மாத சுவாதி நட்சத்திரத்தன்று யானை தெய்வானை உடல் முழுவதும் அரிசி மாவு திருநீறு பூசி வெள்ளை நிறத்தில் காட்சியளிக்கும். அந்த நாட்களில் மட்டுமே யானை தெய்வானையை காண்பதற்கான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வருவாங்க. யானை தெய்வானை தங்குவதற்காக கோவில் ராஜகோபுரம் அருகே குடில் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருது. இங்கு பக்தர்கள் யானைக்கு உணவு வழங்கி ஆசீர்வாதம் பெறுவதோடு அதனை செல்போனில் படம் பிடித்து செல்வது வழக்கம். இந்த நிலையில யானையின் உடல் நலனை கருதி யானைக்கு யாரும் உணவு வழங்கக்கூடாது என்பதற்காக சிறிய வலை அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த யானையின் தலைமை பாகனான ராதாகிருஷ்ணன், பாகன் செந்தில்குமார், உதயகுமார் ஆகியோர் யானை அருகே நின்று கொண்டிருந்தார். ராதாகிருஷ்ணன் வீட்டிற்கு சென்ற நிலையில உதயகுமாருக்கும் அவரது உறவினரான கன்னியாகுமரி பகுதியை சேர்ந்தவர் சிசுபாலன் முன்னாள் இராணுவ வீரர் குடிலுக்கு சென்றிருக்காங்க. அப்போது திடீரென யானை இருவரையும் தாக்கியதால் சிசுபாலனுக்கு உதயகுமாரனும் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து கோவில் பணியாளர்கள் யானை மீது தண்ணீரை பீச்சி அடைத்திருக்காங்க. சமாதானப்படுத்தி இருவரையும் மீண்டும் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இருவரும் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் கூறியதால் ஊழியர்களுக்கு பாகனின் உறவினர்களும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. அதையடுத்து கோவில் நடை சாத்தப்பட்டு பரிகார பூஜைக்கு பிறகு சுமார் 45 நிமிடங்கள் பிறகு திறக்கப்பட்டது. இந்த நிலையில சம்பவம் குறித்து மாவட்ட வன அலுவலர்கள் நேரில் வந்து யானையை பார்வையிட்டிருக்காங்க. மேலும் திருநெல்வேலி வனத்துறை மருத்துவ குழுவினர் யானையை ஆய்வு செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில பாகனின் உறவினரும் முன்னாள் இராணுவ வீரருமான சிசுபாலன் யானை அருகே நின்று செல்ஃபி எடுத்ததோடு அதனை தொட்டதாக கூறப்படுகிறது. புதிய நபர் தன்னை தொட்டதால் ஆத்திரமடைந்த தெய்வானை தும்பிக்கையால் தாக்கி காலால் மிதித்ததாம். மேலும் காப்பாற்றப்பட்டு வந்த உதயகுமாரையும் தாக்கி இருந்திருக்கிறதாக சொல்லப்படுது.
இதற்கு பிறகுதான் உதயகுமார் தன்னுடைய பாகன் என்பதை புரிந்து கொண்ட யானை தெய்வானை அழுதபடி தும்பிக்கையால் அவரது உடலை தழுவி எழுப்ப முயன்றது. காரணம், உதயகுமார் தான் யானை தெய்வானையை அன்பாக பார்த்து கொள்வாராம். மேலும் யானையை தினமும் குளிப்பாட்டி பிரகாரத்தை சுற்றி வருவதோடு அதற்கு உணவு வழங்கும் வேலையும் செய்து கொண்டிருந்திருக்காரு. மற்றவர்களை விட உதயகுமாரிடம்தான் தெய்வானை மிகவும் இணக்கமாக இருக்கும் என்று பக்தர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில யானைக்கு மதம் பிடிக்க வாய்ப்பு இல்லை. பொதுவாக ஆண் யானைகளுக்கு தான் மதம் பிடிக்கும். ஆனால் தெய்வானை பெண் யானை என்பதால் அதற்கு மதம் பிடிக்க வாய்ப்பு இல்லை. மேலும் மற்ற கோவில் யானைகளை விட தெய்வானை மிகவும் அமைதியான மிருகம். தற்போது இது அமைதியாக இருக்கிறது. ஆனால் பாகனை கொன்றுவிட குற்ற உணர்ச்சி காரணமாக இது உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டு வராங்க. எனவே வனத்துறை அதிகாரிகள் கூறியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடைபெற்ற பிறகு இந்த மாதிரி ஒரு தகவல் வெளிவந்த நிலையில் பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப இந்த அறுபடை வீடுகள் 5 மலைப்பகுதிகளும் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளி இருப்பது பக்தர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வங்கக்கடல் அலைகள் கொஞ்சி விளையாடும் செந்தூர் ஆண்டவனின் திருத்தலத்தை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்கு இருக்கும் இந்த ஆலயம் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீரலைவாய் என்றழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு இருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்னும் அடைமொழியுடன் அமைஞ்சிருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தியிருக்கான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தனது நெற்றி கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. இவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காங்க. முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காரு. தனது படைத்தளபதியான வீரபாகுவ சூரபத்மனுக்கு தூதனுப்பியிருக்காங்க. ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்து அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகோவல் விடுத்திருக்கான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க. வியாழ பகவானை வேண்டுகோளின் ஏற்று இந்த இடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மன் வெற்றி கொண்டதை குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் திரு ஜெயந்திபுரம் என்றழைக்கப்பட்ட ஊர் திருச்செந்தூராகவும் மாறியிருக்காக சொல்லப்படுது. ஓம் என்னும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மண்டபத்திற்கு மேலே 137 அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக 90 அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக 65 அடி அகலமும் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோபுரம் 20 அடி அகலம் 49 அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் 9 தளங்களை கொண்டிருக்கு என்பதன் குறிக்கும். கோபுரத்தின் உச்சியில 9 கலசங்கள் இருக்கு. இந்த திருக்கோவிலில் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை 124 தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. கோவிலின் எதிர்ப்புறம் 2 மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டாவதில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காரு. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியாக எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பாகும். தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இரு வேறு சன்னதியில அருள் செய்கிறாங்க. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சிருக்காங்க. ஆனால் முருகப்பெருமானால் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நாம் காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புறத்துல ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்தை தீபாராதனை காட்டிய பிறகே முருகனுக்கு தீபாராதனை நடக்கிறது. அதே போல சண்முகர் சன்னதியில சுவாமிக்கு பின்புறத்துல லிங்கம் இருக்கு. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாராதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும். இந்த கோவில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமி பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடையை சாற்றுறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வரதாக சொல்லப்படுது. 100 கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவிலின் கோபுரத்தில் 9வது அறையில் வைக்கப்பட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
இந்த கோவிலில் 4 உற்சவர் சிலைகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என 4 உற்சவர்கள். உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்கிறதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.